கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான இபாதத்தை தான் பார்க்க போகிறோம். ஒரு நிகழ்வை சொல்லி அந்த இபாதத்தை செய்தபோது அவர்களுக்கு என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறதை பார்க்கலாம். இந்த ஒரு நிகழ்வு பார்த்திங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரிக்கு ஏற்பட்ட ஒரு நிகழ்வு தான். அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க ஒரே ஒரு மகளாக இருக்கிறாங்க. அவங்களுடைய தாய் தந்தையர் வயதானவர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்குன்னு பெருசாக எந்த ஒரு ஆதரவுமே இல்லை. ரொம்ப சிரமப்பட்டு தான் வாழ்க்கையை வந்து வாழ்ந்து வராங்க. அவங்களுடைய தந்தை நல்லா சம்பாதிச்சாங்க ஒரு காலத்தில். அதுக்கு பிறகு அவர்களுக்கு நோய் வந்ததின் காரணமாக அவர்களால் வீட்டை விட்டு வெளியே போக முடியாத ஒரு நிலைமை வந்துடுது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய தாயார் சமைச்சு போட்டு வீட்டிலிருந்து தான் என்ன பண்ணுவாங்க, சின்னதாக வந்து பெட்டி கடை மாதிரிலாம் வந்து வச்சுட்டு பொருட்களை அப்பப்போ வந்து வடபச்சி சுட்டு விற்று தான் வந்து குடும்பத்தை நடத்திட்டு இருந்தாங்க. ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டாங்க. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன ஆயிடுச்சுன்னா அதிகமான நோய்க்காக வந்து ஆப்ரேஷன் அந்த மாதிரி இந்த மாதிரின்னு போய் ரொம்பவே என்ன ஆயிடுச்சுன்னா கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் அந்த தாயார் இறந்துடுறாங்க உடம்பு சரியாம. அந்த தாயார் தான் கடைசி வந்து சம்பாதிச்சிட்டு இருந்தவங்க. அந்த தந்தை எப்பயோ வந்து சம்பாதனையை விட்டுட்டாங்க உடம்பு சரியாதனால. அப்படி இருந்த நேரத்தில் இந்த தாயும் இறந்தனால என்ன பண்ண முடியல, இந்த பெண் பிள்ளையால் சமாளிக்கவே முடியல. அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வயதாகுது. ஆனால் திருமணம் செய்து வைக்கிறதுக்குலாம் ஆள் இல்லை. ஏன்னா இருக்கக்கூடிய தாயும் இறந்துட்டாங்க, தந்தைக்கும் ரொம்ப உடம்பு சரியாத ஒரு நிலைமை இருக்குது. நிறைய வந்து நோய் செலவுக்காக கடனை வாங்கி கடனை வாங்கி அவர்களும் பெரும் கடனில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் அவர்களுக்குன்னு எந்த ஒரு உதவியும் அவங்களுடைய உறவினர்கள் இருந்தோ அண்டை வீட்டினர்கள் இருந்தோ யார் இடத்துல இருந்துமே கிடைக்கவே இல்லை. ரொம்ப வந்து பார்த்தா ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. வேற வழியே இல்லை. அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, பக்கத்தால் இருக்கக்கூடிய கடைகளில் வந்து வேலைக்கு போகிறதும் அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவங்க தந்தையை பார்த்துக்கிறதுமா இருக்குது. ஒரு கட்டத்தில் நிலைமை இன்னும் மோசமாகுது. அவங்க தந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரலைஸ் ஆகுது. பத்தாவதுக்கு அவர்களுக்கு ஞாபக மறதியும் வந்துடுது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒரு காலும் கையும் அவர்களுக்கு வேலை செய்ய மாட்டேங்குது, வாதம் வந்துருச்சு. அது போக ஞாபக மறதியும் ஏற்பட்டுருச்சு. வேற வழியே இல்லை. அவர்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு அவங்களும் என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட் செலவுக்கு கூட அவங்கள்ட்ட காசு இல்லை. கடனுக்கு மேலே கடன் வாங்கி ரொம்ப ஒரு நெருக்கடியான நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. கடனாளிகள்லாம் வந்து தொந்தரவு பண்ணுறாங்க, கடனை கொடுங்கன்ட்டு. அந்த பெண் பிள்ளை ரொம்ப வந்து என்ன ஆயிட்டாங்கன்னா மனசுடைஞ்சு போயிருக்கிறாங்க. வேற வழியே இல்லாமல் ஃபிசியோதெரப்பிக்கு போகிறாங்க. ஏன்னா அவங்க அத்தாவுக்கு வந்து ஞாபகம் வரணும், ஞாபகம் இல்லைங்கிறனால தான் எல்லாரும் போய் பேசிகிட்டு இருக்காங்க. நமக்கு எது என்ன உண்மையான கணக்குன்னு கூட தெரியலையேன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து கை கால் வர்றதுக்காக ஃபிசியோவுக்கு போகிறாங்க. ட்ரீட்மெண்ட் கொடுக்குறக்குமே என்ன பண்ண முடியல, அவங்களால போதுமான அளவு செலவு செய்ய முடியாத அளவுக்கு இருக்குது. அவருக்கு வயசாயிடுச்சு, ஆனால் எந்த ஒரு பலனும் கிடைக்கல. அந்த சமயத்தில் தான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை கேள்விப்படுறாங்க. 313 முறை யாசினை நியத் வைத்து எந்த ஒரு தேவைக்கு ஓதினாலும் அந்த ஒரு தேவை நிறைவேறும்னு சொல்லிட்டு அவர்கள் கேள்விப்படுறாங்க. அப்போ அவர்களுடைய மனசில் ஒரு ஆசை வருது, நம்ம எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம், நம்ம என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் நம்மளுடைய நிலைமை மாறவே மாட்டேங்குது. ஒன்று, நம்மளுடைய அத்தா சரியாகணும், ரெண்டாவது நம்மளுடைய கடன்கள் எல்லாம் அடைக்கப்படணும், மூணாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், அதேமாதிரி நாலாவது எனக்கு ஒரு நல்ல வேலை அமையணும்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப வந்து விருப்பப்படுறாங்க. இப்போதைக்கு சம்பாதிக்கிறத வச்சு குடும்பத்தை ஓட்டினாலும் எதையுமே வந்து மாற்ற முடியாத ஒரு நிலைமையில இருக்குமே, எல்லாம் மாறுற மாதிரி நம்ம நிலைமை மாறாதான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து கற்பனைக்கே எட்டாத அளவுக்கு வந்து என்ன ஆயிடுது, தேவைகள் வந்துடுது. அவங்களாலே யோசிச்சு பார்க்க முடியல, இதெல்லாம் செய்ய முடியுமா செய்ய முடியாதான்ட்டு அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க, துன்பத்தில் இருக்கிறாங்க, ரொம்ப வருத்தப்படுறாங்க. அந்த சமயத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுதுன்னா, அவங்க இந்த யாசினை வந்து ஓத ஆரம்பிக்கிறாங்க. யாசின் சூறாவை 313 முறை நியத்து வைத்து ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும் போதே அந்த 313 முறையும் அவங்க ஒவ்வொரு தடவையும் ஓதி முடிக்கும் போதெல்லாம் துவா செய்யக்கூடிய விஷயம் என்னென்னா, என் தந்தைக்கு உடல் சரியாகணும், அவர் வந்து இருக்கக்கூடிய நிலைமையிலேருந்து மீண்டு வந்து எல்லா கடனுமே நாங்கள் அடைச்சிடணும், அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல நிரந்தரமான ஒரு வேலையும் வருமானமும் அமையணும், அதே போல் நல்ல ஒரு திருமண வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு அவங்க துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த சூறாவை வந்து நம்ம ஒரே நாளில் ஓதி முடிக்கணும்ட்டுலாம் இல்லை, ஒரு குறிப்பிட்ட நாட்கள் நம்ம என்ன பண்ணலாம், நம்மளால் முடிகிற அளவுக்கு எடுத்துக்கலாம். அப்போ அவங்க நியத்து வைக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அது போக அவங்க தந்தையை பார்த்துக்கிறாங்க. இதெல்லாம் போக டைம் இருக்கக்கூடிய நேரத்தில் மட்டும்தான் இந்த யாசின் சூறாவை ஓதுறாங்க. எழுதி எழுதி வைக்கிறாங்க ஒவ்வொரு தடவையும் ஓதி முடிக்கும் போதெல்லாம். அப்படி வந்து பார்த்திங்கன்னா அவங்க 313 முறை ஓதியும் முடிச்சிடறாங்க. ஓதி முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்க, ஒரு நோன்பு வச்சுட்டு துவா செஞ்சிடறாங்க. அவங்க துவா செஞ்சதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு என்ன நடக்குது, அவங்களுடைய நிலைமையை வந்து தெரிஞ்சுட்டு அங்கிருந்து என்ன பண்ணுறாங்க, இவர்களை வந்து பொண்ணு கேட்குறாங்க. எங்கள்கிட்ட வசதி இருக்குது, நல்ல வருமானம் இருக்குது, ஆனால் எங்களுடைய பெரிய மருமக எங்களை சேர்த்திக்கவே மாட்டேங்கிறா, அதனால எங்களுக்கு குடும்பத்துக்கு ஆற மாதிரி வேணும், எங்கள்கிட்ட வந்து காசெல்லாம் இருக்குது, வேலைக்கு கூட போகணுன்ட்டு அவசியம் இல்லை, நாங்கள் நல்லா பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த பொண்ணை வந்து அப்ரோச் பண்ணுறாங்க. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இல்லை எங்கள் அத்தா உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு வந்து அவங்களும் என்ன சொல்கிறாங்க, பரவாயில்ல உங்கள் அத்தா மட்டும் தானே இருக்காங்க, நீங்கள் தானே பார்த்துக்கிறீங்க, அவங்களும் என்ன பண்ணலாம் நம்ம கூடயே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு அந்த பெண் வந்து சம்மதம் தெரிவித்து அவங்களுக்கு திருமணம் நடக்குது. அந்த வீட்லேயே என்ன பண்ணுறாங்க, அவங்க அத்தாவையும் வந்து வச்சுக்கிறாங்க, நல்லா பார்க்குறாங்க. அது இல்லாமல் அந்த குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு உறுதியான ஒரு வாழ்க்கையும் கிடச்சிருது. அதே சமயத்தில் அவங்களுடைய கணவருடைய தொழிலில் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களும் வந்து சாப்பாட்டு பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. அதனால இவங்க கடையும் கொஞ்சம் கவனிச்சுக்கிறாங்க. அது மூலமாக வரக்கூடிய காசை வச்சு சிறுக சிறுக கடனையும் ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா நல்லபடியாக அடைச்சி முடிக்கிறாங்க. என்னென்னலாம் நியத்து வச்சாங்களோ அந்த யாசின் சூறால அது அத்தனையுமே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்து நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நாமளும் இதே மாதிரி நம்ம நியத்து வைத்து நம்ம தேவைகள் அனைத்தையுமே வந்து பெற்றுக்கொள்ளணும். செஞ்சு பாருங்கள். அல்லாஹ்வே போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.